சாயாதேவிக்கு பிறந்தவர் தான் varalakshmi. Sarathkumar கொஞ்சம் பெண்கள் மீது ஆர்வம் கொண்டவர், ஆசை கொண்டவர். தேவயானி வீட்டுக்கே போய் பொண்ணு கேட்டார். அதுக்கப்புறம் நக்மாவை லிவிங் டுகெதர் வாழ்க்கையை நடத்தினார். நிக்கோலஸு பல கோடி ரூபாய்க்கு சொத்து உள்ளவர். ஒரு மனைவியோட வாழ மாட்டாங்க, ரொம்ப ரேர். அந்த ஃபேஷனில் நிக்கோலஸும் பொம்பளைங்க மாதிரி நீளமாக ஜடை வச்சுருப்பார். ஆனால் பரபரப்பான விஷயம் என்னென்னா, சூப்பர் ஸ்டாரும் அவருடைய மனைவி லதா ரஜினிகாந்தும் குத்தாட்டம் போட்டாங்க.
Taste Daily. Taste the Daily.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். ரிஃப்ளெக்ட் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. பிரம்மாண்டமான திருமணம். சரத்குமாரும் ராதிகாவும் மட்டுமல்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் தன்னுடைய மனைவியுடன் சேர்ந்து நடனமாடினார். அதுவும் குத்தாட்டம். நடிகை varalakshmi sarathkumar, இவர் நடிகர் சரத்குமாருக்கும் அவருடைய முதல் மனைவி சாயாதேவிக்கும் பிறந்தவர். யார் இந்த சாயாதேவி? தமிழர் சீபா ஆயத்தனாருக்கு நெருங்கிய உறவினர் நடிகர் சரத்குமார். அந்த அடிப்படையில் படித்துவிட்டு வேலையில்லாமல் இருந்த சரத்குமார் தினத்தந்தியில் பெங்களூர் கிளையில் பணியாற்றினார். பெங்களூர் கிளையில் பணியாற்றும் போது அவர் சாயாதேவியை சந்தித்தார். சாயாதேவியை நட்போடு பழகினார். அப்புறம் காதலிச்சார். அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டார். அப்பாவுக்கு அடங்கிய பிள்ளை என்று சொல்ல முடியாது, அதனால் சாயாதேவியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சாயாதேவிக்கு பிறந்தவர் தான் varalakshmi. சரத்குமார் கொஞ்சம் பெண்கள் மீது ஆர்வம் கொண்டவர், ஆசை கொண்டவர். அந்த அடிப்படையில் பட்டியல் நீண்டுக்கிட்டே போகும். ஆரம்பத்தில் தேவயானி வீட்டுக்கே போய் பொண்ணு கேட்டார். அதுக்கப்புறம் ஒரு இந்தி நடிகை, அவரையும் காதலிச்சார். அதுக்கப்புறம் நக்மாவை லிவிங் டுகெதர் வாழ்க்கையை நடத்தினார். அவருக்கு நீலாங்கரையில் ஒரு பங்களாலாம் வாங்கி கொடுத்தாரு. நக்மாவுடன் ஜோடியாக நடிக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு பிரம்மாண்டமான படத்தை தயாரித்தார். அது போனியாவில் நடித்து சம்பாதித்த அத்தனை படத்தையும் நக்மாவிடம் இழந்தார். சொந்த படத்தில் இழந்தார் சரத்குமார். கல்யாணம் ஆன ஐந்தாவது வருடம் சாயாதேவியை விவாகரத்து செய்தார். அதுக்கப்புறம் கடைசியாக நடிகை ராதிகாவை திருமணம் செய்து கொண்டார். ராதிகாவுக்கும் இப்போ ரேகான்னு ஒரு ராதிகாவுக்கும் ஒரு மகன் இருக்கான். அந்த பையனுக்கும் இப்போ ஒரு பத்து வயசாச்சு. varalakshmi sarathkumar ஆரம்பத்தில் அம்மாவோடு தான் வளர்ந்தார். அம்மா பிள்ளையாக தான் இருந்தார். அது மட்டுமல்ல, தன்னுடைய சித்தி ராதிகாவை நான் சித்தின்னு கூட மாட்டேன், அம்மானும் கூட மாட்டேன், ஆன்ட்டின்னு தான் கூப்பிடுவேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் varalakshmi முயற்சியால் தான் ராதிகா சரத்குமாரும் சாயாதேவியும் ஒன்றானார்கள். ரெண்டு குடும்பத்தையும் இணைத்து வைத்த பெருமை varalakshmi சரத்குமாருக்கு சேரும். ஆனால் varalakshmi sarathkumar தன்னுடைய அப்பாவுடைய ஆதரவை, எதிர்ப்பை சம்பாதித்து கொண்டு தான் அவர் நடிகையானார். ஆரம்பத்தில் போடா போடி என்ற படத்தில் நடித்தார். அந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்தார் சிம்பு. சிம்புவுக்கும் varalakshmi சரத்குமாருக்கும் நல்லா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் varalakshmi sarathkumar கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக விஷாலுடன் ரொம்ப நெருக்கமாக இருந்தார்.
Vishal ஒரு முறை பத்திரிகையாளரிடம் பேசும்போது உங்களுடைய மனைவி யாரு என்று கேட்டதற்கு, என்னுடைய வருங்கால மனைவி லட்சுமிகரமாக உள்ளவர், அவர்தான் என்னுடைய குடும்பத்துக்கு மருமகளாக வரப்போகிறார் என்றெல்லாம் சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் விஷால் நடிகர் சங்கத்தில் சரத்குமாரை எதிர்த்து களம் கண்டார். அப்போது பத்திரிகையாளரிடம் பேசும்போது varalakshmi sarathkumar என்ன சொன்னார்னா, ஆயிரம் இருந்தாலும் நான் எங்கள் அப்பா பக்கம் தான் இருப்பேன், விஷால் பக்கம் இல்லைன்னாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. விஷால் அவர் பாட்டுக்கு போயிட்டார், varalakshmi sarathkumar அவருடைய வேலையை பார்த்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் varalakshmi sarathkumar குணச்சித்திர வேடம், கதை நாயகி வேடம், வெள்ளி வேடம் என்று எல்லா வேடையிலும் பூந்து விளையாடினார். ஒரு திறமை மிக்க நடிகை varalakshmi sarathkumar, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் கேர்ஃப்ரீ லைஃப் அவருக்கு. விஷால் பற்றி அவர் எந்த இடத்துலையும் தவறாக சொல்லவே இல்லை. போடா ஜாட்டா அப்படின்ட்டு அவங்க பாட்டு வேலையை பார்த்து போயிட்டாங்க. திடீரென்று இந்த மும்பை தொழிலதிபர் நிக்கோலஸை காதலித்தார். நிக்கோலஸ் யாருன்னா, மும்பையில் ஒரு ஆர்ட் கேலரி வச்சுருக்காரு. ஆர்ட் கேலரிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. கோடீஸ்வரர்கள் தங்களுடைய பணத்தினுடைய திமிரை காட்ட வேண்டும் என்பதற்காக புராதன பொருட்களை வாங்கி கொண்டு தன்னுடைய பங்களாவில் வைப்பாங்க. அந்த புராதன பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய அங்காடி வைத்திருக்கிறார் நிக்கோலஸ். அது அவங்க அப்பாவோட தொழில், அது செஞ்சுக்கிட்டு இருக்கார். நிக்கோலஸு பல கோடி ரூபாய்க்கு சொத்து உள்ளவர். பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் இல்லை, பார்ன் வித் கோல்டு ஸ்பூன். அதுமாதிரி அவர் பரம்பரை பணக்காரர். அதே மாதிரி அவர் வந்து உலக அழகி, மாடல் அழகி ஒருத்தியை திருமணம் செய்து கொண்டார். மிக அழகாக இருப்பார், அதில் எந்த சந்தேகம் இல்லை. அவர் கூட வாழ்க்கை நடத்தியதன் விளைவாக ஒரு மகள் பிறந்தாள். இந்த பணக்காரங்களுக்கே எப்போவுமே ஒரு மனைவியோட வாழ மாட்டாங்க, ரொம்ப ரேர். அப்படின்னா அந்யோன்யமாக இருந்திருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. நிக்கோலஸ் தன்னுடைய முதல் மனைவியை விவாகரத்து செய்து விட்டார். நிக்கோலஸ் பாடி பில்டர். எப்படி சரத்குமார் வெயிட் லிஃப்டர், சென்னை ஆணழகன் போட்டியில் கலந்து கொண்டவர் என்று சொல்லுவாரோ, அதே போல் அவருடைய மருமகனும் நிக்கோலஸும் பாடி பில்டர். அதே மாதிரி இப்போது சமீபத்தில் ஒரு ஃபேஷன் உருவாகிருக்கு. பொம்பளைங்கெல்லாம் முடியை கட் பண்ணிக்கிறாங்க, ஆம்பளைங்க மாதிரி வச்சுக்கிறாங்க. ஆம்பளைங்கெல்லாம் பொம்பளைங்க மாதிரி நீளமாக விட்டுக்கிறாங்க. அந்த ஃபேஷனில் நிக்கோலஸும் பொம்பளைங்க மாதிரி நீளமாக ஜடை வச்சுருப்பார். பார்க்கும்போதே ஒரு ஃபாரின் லுக்கில் இருப்பார். நிக்கோலஸுக்கும் varalakshmi சரத்குமாருக்கும் தொடர்பு ஏற்பட்டது. varalakshmi sarathkumar என்ன சொல்கிறாரு, நான் மூணு வருஷமாக நிக்கோலஸ் நானும் காதலிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. ரெண்டு பேரும் திருமணம் செய்ய முடிவெடுத்தார்கள். varalakshmi ஒரு முடிவெடுத்துட்டா ராதிகா சரத்குமாரும் சரி, சாயாதேவி சரத்குமாரும் சரி, சரத்குமாரும் சரி தலையாட்ட வேண்டியதான், வேறு வழியே கிடையாது. ஏனென்றால் அந்த திருமணத்துக்கு ஆதரவு கொடுத்தார்கள். சாயாதேவியும் அதுக்கு சம்மதம் தெரிவித்தார், சரத்குமாரும் சரி அப்படின்னு சொல்லிட்டார். திருமணம் நிச்சயதார்த்தம் ரொம்ப கிராண்டாக நடந்துச்சு. திருமண நிச்சயதார்த்தமே மும்பையில் மிகச்சிறப்பாக நடந்தது. ராதிகா சரத்குமார், சாயாதேவி சரத்குமார் மற்றும் சில உறவினர்கள் போய் கிராண்டாக நடத்தினாங்க. அந்த புகைப்படங்கள் வெளியே வந்தன. அதுக்கப்புறம் நேற்று முன்தினம் திருமணம். திருமணம் டாச்சு கோரமண்டலில், வரவேற்பு லீலா பேலஸ் ஹோட்டலில், ரெண்டுமே நட்சத்திர ஹோட்டல் தான். இதில் வரவேற்புக்கு திமுக தலைவரும் மாண்பு முதல்வருமான மு க ஸ்டாலின் தன்னுடைய மகன் திமுகவின் எதிர்காலம் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுடன் கலந்து கொண்டார், மனைவியும் கலந்து கொண்டார். அதே மாதிரி அந்த ப திருமணத்தில் நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்துக்கிட்டார். ரஜினிகாந்த் தன்னுடைய மனைவியுடன் கலந்து கொண்டார். முதல் ஆளாக ரிசப்ஷனுக்கு வந்தது ரஜினிகாந்த் தான். திருமணம் முடிந்த கையோடு அந்த வெஸ்டர்ன் டைப்பில், மேல்நாட்டு டைப்பில் எல்லாரும் குத்தாட்டம் போட்டாங்க. இதில் சரத்குமாரும் ராதிகா சரத்குமாரும் குத்தாட்டம் போட்டாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் பரபரப்பான விஷயம் என்னென்னா, சூப்பர் ஸ்டாரும் அவருடைய மனைவி லதா ரஜினிகாந்தும் குத்தாட்டம் போட்டாங்க. அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வழக்கமாக ரஜினிகாந்த் தன்னுடைய மனைவியோட சேர்ந்து போனால் ரொம்ப அமைதியாக உட்காந்துருப்பார். இந்த திருமண முடிந்த கையோடு எல்லோருமே டான்ஸ் ஆடினாங்க. பெரும்பாலான நடிகர் நடிகைகள் எல்லோருமே வந்திருந்தார்கள். அதில் வராதவர் யாருன்னா விஷால் தான், முக்கியமானவர்கள் பட்டியலில். அந்த திருமணத்துக்கு வந்து பொதுவாக மணமகள் தரப்பில் தான் சீர்வரிசை, நகை, சொத்து, ரொக்கம்லாம் கொடுப்பாங்க. ஆனால் நேர் எதிர்மறையாக நிக்கோலஸ் பல ஆயிரம் கோடிக்கு சொத்து உள்ளவர், சில நூறு கோடி ரூபாய் சொத்துக்களை தன்னுடைய மனைவி varalakshmi sarathkumar பேரில் மாற்றிக்கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, செய்திகளை தான் நான் சொல்கிறேன், தங்க செருப்பு வாங்கி கொடுத்தார் ஐயா. தங்க செருப்பு. அதாவது எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, தங்கத்தில் கொலுசு கூட போடக்கூடாது. ஏன்னா காலில் வந்து கொலுசு போடக்கூடாது, இடுப்பில் ஒட்டியானம் போட்டுக்கலாம், கழுத்தில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நிக்கோலஸு தன்னுடைய பணக்கார திமிரை காட்டுவதற்காக varalakshmi sarathkumarுக்கு தங்க செருப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. அப்புறம் வைரத்தில் சேலை கொடுத்துருக்காரு. நமக்கு வைரத்தில் எப்படி சேலை வைப்பாங்கன்னு நமக்கு தெரியாது சாமி, தகவல்கள் வந்துச்சு, அதை நான் சொல்கிறேன். அதாவது மனைவியை இதயத்தில் தூ வச்சு டா பூஜிக்கலை அவர், தலையில் வச்சு பூஜிக்கிறாரு நிக்கோலஸ். சிவபெருமான் வந்து கங்காதேவியை தலையில் வச்சுக்கிட்டு தூக்கி ஆடினார் இல்லையா, அந்த மாதிரி நிக்கோலஸு varalakshmi sarathkumarஐ கொண்டாடி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தாய்லாந்தில் ஒரு சொகுசு கப்பல்லையும் தாலி கட்டியிருக்காரு. ஒருவேளை ரெண்டு தாலி கட்டினாரா என்னமோ நமக்கு தெரியாது சாமி. தாய்லாந்து கப்பல்லையும் திருமணம் நடந்திருக்கு, நேற்று தாஜ் உரன்லையும் திருமணம் நடந்திருக்கு, லீலா பேலஸ்லையும் நேற்று விமர்சையாக வரவேற்பு நடந்திருக்கிறது. ஆனால் மும்பையில் திருமண நிச்சயதார்த்தத்தோடு சரி. இந்த திருமணம் மிக பிரம்மாண்டமான அளவில் பெரும் பொருட்செலவில் நடந்திருக்கிறது. அத்தனை செலவுகளையும் நிக்கோலஸ் ஏற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, திருமணத்துக்கு அப்புறம் varalakshmi sarathkumar நடிக்கலாம் என்று பச்சை கொடி காட்டியிருக்கிறார் நிக்கோலஸ்.
ஏன்னா தன்னுடைய மனைவி ஒரு பெரிய நடிகைன்னு அவர் கெத்து காட்டணும் இல்லையா, அதுக்காக. மற்றபடி நிக்கோலஸனுடைய உற்றார் உறவினர்கள் யார் என்ன விவரம்லாம் நமக்கு கிடைக்கல. ஆனால் நேற்று ரிசப்ஷனுக்கு மீடியாக்காரர்கள் பெரும்பாலோரை அழைக்கவில்லை, பத்திரிகைக்காரர்களை அழைக்கவில்லை. விரல் விட்டு எண்ணா போல் ஒரு அஞ்சாறு பேரை மட்டும் கூப்பிட்டுட்டு பண்ணியிருக்காரு சரத்குமார். ஏனென்று சொன்னால், வழக்கமாக இப்போ உமாபதி அர்ஜுன் மகா கல்யாணத்தெல்லாம் கல்யாணம் முடிந்த கையோடு மணமக்களை அழைத்து கொண்டு அர்ஜுனும் தம்பிராமையாவும் பத்திரிகையாளர்களை சந்தித்தார்கள், பத்திரிகையாளர்களுக்கு விருந்து வைத்தார்கள். அதே போல் சங்கரும் தன்னுடைய மகள் திருமணத்தில் திருமணம் முடிந்த கையோடு ஒரு நட்சத்திர ஹோட்டலில் பத்திரிகையாளருக்கு விருந்து வைத்தார்கள். மணமக்களை அழைத்து கொண்டு பத்திரிகையாளரை அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். ஆனால் என்ன காரணத்தினாலோ விளம்பரத்தை விரும்புகிற சரத்குமார் இந்த முறை பத்திரிகையாளர்களுக்கு அழைப்பு அனுப்பவில்லை, பத்திரிகையாளரை பற்றி தகவலும் சொல்லவில்லை, அழைப்பும் கொடுக்கல, தகவலும் சொல்லலை. ஒருவேளை ஏதாவது கச்சாமச்சான்னு கேள்வி கேட்டுருவாங்களோங்கிற பயத்திலையா என்னன்னு தெரியல. விளம்பர பிரியர் சரத்குமார். நான் நூற்றம்பது வயசு வரைக்கும் வாழ்கிறேன் வாழ்வேன், அதுக்கான விஷயம் என்கிட்ட இருக்குன்னாரு. அப்புறம் திடீர்னு பத்திரிகையாளங்க எப்படிங்க அந்த விஷயத்தை ரகசியத்தை சொல்லுங்கன்னதுக்கு, இல்லை இல்லை நீங்கள் அப்படிலாம் இப்போ பேசினா தானே நீங்கள் தலைப்பில் போடுவீங்க அப்படின்னு சொல்லி நான் விளம்பரத்துக்காக சொன்னேன்னு உருட்டிட்டார் நம்ம சரத்குமார். எது எப்படியோ திருமணம் முடிந்து விட்டது. முக்கியமான விஷயம் என்னென்னா, மாமனார் சரத்குமாரும் பாடி பில்டரு, மருமகன் நிக்கோலஸும் பாடி பில்டரு. இதில் கூடுதல் தகவல் என்னென்னா, அடிஷ்னல் நியூஸ் என்னென்னா, நிக்கோலஸுடைய முதல் மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க மகளுக்கு இப்போது வயது பதினாறு. அந்த அம்மாவும் பாடி பில்டர், வெயிட் லிஃப்டர். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, தந்தையுடைய ரெண்டாம் திருமணத்துக்கு அந்த பெண்ணும் வந்திருக்கிறார். தாயார் வரவில்லை. அந்த பெண் வந்து அந்த அவருடைய மகள் வந்து அப்பா கிட்ட கொஞ்ச நாள் இருப்பாரான், அம்மா கிட்ட கொஞ்ச நாள் இருப்பாரான். என்ன இருந்தாலும் அப்பா பசையுள்ள பாட்டி இல்லை, அதனால் வாரிசாக வேண்டும் என்ற விஷயத்தில் கூட வந்திருக்கலாம். அது பின்னாடி தான் தெரியும். ஆனால் varalakshmi sarathkumar மிகுந்த சந்தோஷத்தில் இருக்கார். எல்லா ஃபோட்டோலையும் முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியும் தெரியும்படியாக போஸ்ட் கொடுத்திருக்கிறார். இதிலிருந்து அவர் அளவற்ற சந்த அளப்பரிய சந்தோஷத்தில் இருக்காருங்கிறது தெரியுது. நம்முடைய Reflect channel Nicholas Varalakshmi Sarathkumar தம்பதியினர் வாழ்வாங்கு வாழ்ந்து எல்லா நலன்களும் வளன்களும் பெற்று வாழ வாழ்த்துகிறது உங்கள் சார்பாக.